Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து சிலபஸ் வைஸ் நம்ம ரிவிஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் அப்பப்போ உங்களுக்கு ரீச் ஆகும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் ஓர் எழுத்து ஒரு மொழி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் tamil சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த சிலபஸ் வைஸ் உண்டான டாபிக்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்த்துட்ருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த தமிழில் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து உங்களுக்கு ஈஸியாக ஷார்ட்கட்டோடு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி படிக்கணும், அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்ஸோடு சொல்லித்தர போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைபோ லைக்கோ பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இப்போ பாருங்கள். நான் என்னென்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்து அப்படிங்கிறது பா. இப்போ இந்த பா வரிசையில் வந்து பறவை, பறவை இந்த மாதிரி எழுத்து நம்ம வந்து உச்சரிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கோடு வேர்டு பாருங்கள், பரதேசி. பொருள் வந்து பாருங்கள், குடித்தல், சாபம், காற்று, பெருங்காற்று. ஓகேங்களா? குடித்தல், சாபம், காற்று, பெருங்காற்று. ஓகேங்களா? இதனுடைய ஷார்ட்கட் வந்து பாருங்கள். அதே வந்து ஒருத்தரை வந்து குடிபோதையில் இருந்துட்டு நம்மக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாங்க, தப்பாக அப்படிங்கிறது வந்து கெட்ட வார்த்தையாலையும் இல்லை அவமரியாதைப்படுத்தி அவங்க சுயநலம் இல்லாமல் பேசுகிறது தான். பரதேசி குடிச்சிட்டு சாபம் விட்டனால பெருங்காற்று வீசுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் குடிபோதையில் இருக்கும்போது அவங்க என்ன தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அவன் விட்ட சாபத்தில் வந்து பெருங்காற்று வீசுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பாருங்க, பி பி. ஓகேங்களா? பிரியங்கா சோப்ரா. பொருள் வந்து பாருங்க, அழகு. இதை வந்து நம்ம ஷார்ட்கட்டில் சொல்லும்போது பிரியங்கா சோப்ரா அழகாக இருக்காங்க, பிரியங்கா சோப்ரா அழகாக இருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்க, நே நே. ஓகேங்களா? நே அப்படின்னா நெஞ்சினிலே. ஓகேங்களா? நெகிழ்தல், கனிதல், வளர்தல், கெடுதல், பிளத்தல், மெலிதல், இலகல். ஓகேங்களா? இது எல்லாமே வருது. இதனுடைய ஷார்ட்கட் பார்க்கலாங்களா? ஷார்ட்கட் பாருங்கள், நெஞ்சினிலே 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 நெகிழ்ச்சி தான் உன் கண்ணிலே வளர்ந்து தான் கெட்டலே. அதாவது நெஞ்சினிலே சாங் நீங்கள் இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற புக்ஸை விட சாங்கில் ரெஃபர் பண்ணி சொல்லும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் ஷார்ட்கட். இங்கே பாருங்கள், நெஞ்சினிலே நெஞ்சினிலே நெகிழ்ச்சி தான் உன் கண்ணிலே வளர்ந்து தான் கெட்டலே, ஓர மண்டையை பிளந்திடுவான் மெலிந்து போய் இழைச்சிடுவான். ஓகேங்களா? இது வந்து ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இதை வந்து ஒரு சாங் பேஸ் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கு. அடுத்தது ஃபோர்த் ஒன் சு. சு அப்படிங்கிறது சுமதி கதை. ஓகேங்களா? சுமதி, சும்மா, இந்த மாதிரி சூ வரிசையில் வர்றது நம்ம எதை வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த சூ லெட்டரில் அது மட்டும் இல்லை, இப்போ பா அப்படிங்கிறது பறவை கூட எழுதிக்கலாம். பறவை, பட்டம், இந்த மாதிரி ஒரு எழுத்தில் வரக்கூடிய எழுத்தை மட்டும்தான் நம்ம எழுதணும். பா அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி லெட்டர்ஸில் வர்றது எழுதக்கூடாது. பா வரிசையில் என்ன வருதோ அதுதான் நம்ம எழுதணும். அதே போல் பி, நே, ஷூ இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், வே, வேட்டையன். அடுத்தது வேவு ஒற்று. இப்போ ஷார்ட்கட் பாருங்கள், வேட்டையன் வேவு பார்க்க வந்தான், வேட்டையன் வேவு பார்க்க வந்தான், எல்லாம் ஒத்து ஒத்து ஒத்து. ஓகேங்களா? இப்போது ஒத்து அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வந்து ஒற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்று அப்படிங்கிறது நகர்ந்து நில், தள்ளி நில், அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு மீனிங் தான் இது. ஸோ இதுக்கு வந்து பழமொழியில் வந்து அதாவது வேறு சொல். ஓகேங்களா? எதிர்ச்சொல் வேறு சொல், இந்த மாதிரி சொல்லும்போது ஒத்து அப்படிங்கிறது ஒற்று அப்படின்னு சொல்ல போகிறோம். அடுத்தது பாருங்க, ந. அடுத்தது யார்? ந. இதில் வந்து பாருங்க, ந அப்படிங்கிறது நயன்தாரா அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். இது ஏன் இப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து படிக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டோடு படிக்கணுங்கிறதுக்காக இதில் வந்து சாங்ஸ் வச்சு சொல்லியிருக்கோம். இதில் வந்து ஆக்டர்ஸ்னுடைய பேரை வச்சு சொல்லியிருக்கோம். அவங்கள பற்றி இப்போ சொல்லணும் அப்படின்னா சிறப்பு, மிகுதி, இன்பம். இப்போ ஷார்ட்கட் பாருங்கள், நயன்தாரா சிறப்பாக நடிக்கிறாங்க, அவங்க கூட எகிரி குதிச்சு சிறப்பாக ஒரு ஃபோட்டோ எனக்கு எடுக்கணும், அப்போ தான் இன்பம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அந்த ஃபோட்டோ வந்து எகிரி குதிச்சு அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே நின்று எடுக்கணும், அப்போ தான் எனக்கு அவங்க கூட எடுத்த ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், த. த அப்படிங்கிறது தாமரை, அந்த மாதிரி எழுத்துக்களையும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா தத்தலை அப்படிங்கிறது நான் எழுதியிருக்கேன். நான்முகன் குபேரன், நான்முகன் குபேரன். இதனுடைய ஷார்ட்கட் பாருங்கள், நான் தான் தர்தலைன்னு பார்த்தா என் நண்பனும் தர்தலையாக இருக்கான் போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது ஏன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மெத்தட் சொல்லியிருக்கு. இந்த தா வரிசையில் என்ன லெட்டர்ஸ் வருதோ, ஓரெழுத்து ஒரு மொழியில் தா வரிசையில் என்ன லெட்டர் வருதோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், சை. சை அப்படிங்கிறது சைக்கிள். பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைப்பொருள் செல்வம். கைப்பொருள் செல்வம். இதனுடைய ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் வாங்கக்கூட கையில் பணம் இல்லை. ஓகேங்களா? செல்வம் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா பணம். பணம் வந்து குறிக்குது. இது வந்து சை அப்படிங்கிறது சைக்கிள் வாங்கக்கூட என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. நூ அப்படிங்கிறது நூடுல்ஸ் இல்லைன்னா நூலகம். ஓகேங்களா? இந்த ரெண்டில் நீங்கள் எது வேணால் எழுதிக்கலாம். நான் வந்து இது ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கேன். நூ அப்படிங்கிறது வந்து நூடுல்ஸ், எல் யானை, ஆபரணம் நூபுரம். ஓகேங்களா? ஷார்ட்கட் பாருங்கள். ஏழே நூடுல்ஸ் ஆறுது, யானை மாதிரி ஆபரணம் போட்டுட்டு ஆபட்டு ஆபட்டுன்னு ஆடுற, அப்புறம் நூடுல்ஸ் புறமே இருக்காது. அதாவது ஒரு நகையை போட்டிருக்காங்க, நகையை போட்டுட்டு வந்து ஆடம்பரமாக இருக்குது, அதுவும் போட்டுட்டு இது என்ன ஆபரணம் வந்து இப்படி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், சூரியன். சு சு அப்படிங்கிறது சூரியன் இல்லைன்னா சூரியகாந்தி. வானவகை, அதாவது வானவகை, வானம் அப்படிங்கிறது வந்து மேகத்தை குறிக்குது. இதனுடைய ஷார்ட்கட் பாருங்க, சூரியன் வானத்தில் உதிக்கும். சூரியன் வானத்தில் உதிக்கும். அடுத்தது பாருங்க, தூ. தூ அப்படிங்கிறது துன்புறுத்துபவன். ஓகேங்களா? துன்பப்படுபவன், துன்புறுத்துபவன், இதில் எது வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து